மாமன் படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா ட்ரெய்லரை பார்த்துட்டு ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கிடையாது. ஏன் அப்படின்னா இது அப்படியே இந்த கிராமத்து ஸ்டைலெல்லாம் இருக்க மாதிரியான ஒரு படம். ரொம்ப எமோஷன் அண்ட் ரொம்ப ஒரு விதமான அந்த ஒரு அந்த வில்லேஜ் சைடில் இருக்கவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு படம் அப்படின்ற மாதிரி நினைச்சேன். பட் ஆனால் வந்து இந்த க கிட்டத்தட்ட இந்த கடைக்குட்டி சிங்கமோட டெம்ப்ளேட் தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு பெரிய ஃபேமிலி, அதே மாதிரி எமோஷன், அதெல்லாமே வந்து ஒன்றா சேர்த்து ஒரு ஒரு ப்ராப்பரான ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு படத்தை வந்து கொடுத்துருக்காங்க. படத்தோட கதையை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஒரு மாமாவுக்கும் மருமகனுக்கும் நடுவுல இருக்க அந்த ஒரு பாண்ட். சின்ன வயசுல அந்த மருமகன் பிறக்கும் போது மாமா வந்து பாத்துக்கிறாரு. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு சின்ன பிரிவு மாதிரி ஏற்படுது. அந்த ஒரு பிரிவு வந்து எப்படி அந்த ஒட்டுமொத்த ஃபேமிலியுமே வந்து கொஞ்சம் பிரிக்குது, அந்த ஃபேமிலிக்குள்ள எப்படி ப்ராப்ளம்ஸை உருவாக்குது அப்படின்ற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. படத்துல ஒவ்வொரு கேரக்டர்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா நின்று பேசியிருக்கு. அது வந்து ஒரு ஹீரோயினோட அக்கா கேரக்டரா இருக்கட்டும், ஐ ஐஸ்வர்யா லட்சுமியா இருக்கட்டும், இல்ல ஒரு சூர்யா இருக்கட்டும், ராஜ்கிரண் சாரா இருக்கட்டும், வர ஒவ்வொரு கேரக்டருமே டீடைலிங் கொடுத்து நல்லா பண்ணியிருக்காங்க. எனக்கு இந்த படம் வந்து நல்லா கனெக்ட் ஆச்சு. நான் ஒரு டூ கே கிட், எனக்கு இந்த படம் வந்து கனெக்ட் ஆச்சு. எல்லா டூ கே கிட்க்கும் கனெக்ட் ஆகுமா கேட்டால் தெரியல, பட் ஆனால் எனக்கு ரொம்பவே கனெக்ட் ஆச்சு. அதாவது ராஜ்கிரண் சாருக்கு ஒரு சின்ன ஒரு போர்ஷன் மாதிரி லவ், இந்த லவ் ஸ்டோரி மாதிரி சின்னதாக வந்து காமிச்சிருப்பாங்க. அது அவரோட அந்த வயசான டைம்ல வந்து அந்த ஒரு லவ் ஸ்டோரி வந்து காமிச்சிருப்பாங்க. பட் அந்த ஒரு ஸ்டோரி வந்து நமக்கு வந்து கொஞ்சம் கனெக்ட் ஆகுதான்னு கேட்டால் சூப்பராக வந்து கனெக்ட் ஆகுது. அதனால ஒரு நல்ல இம்பாக்ட் இருக்கான்னு கேட்டால் இருக்கு. இந்த படம் டோட்டலாக அந்த ஃபேமிலிக்குள்ள நடக்கிற சண்டை, ஃபேமிலிக்குள்ள நடக்கிற ஃபங்க்ஷன், ஃபேமிலிக்குள்ள இருக்க அந்த ஒரு பாண்ட், அது எல்லாத்தையுமே வந்து பேசியிருக்காங்க. நான் ரீசெண்டாக TOURIST FAMILY பார்த்துட்டு ஒரு நல்ல படம் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தேன். அந்த படத்துக்கு அப்புறம் இந்த படம் வந்து எனக்கு ஒரு நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுச்சு. இந்த படத்துக்கு ரேட்டிங் கொடுக்கணும் அப்படின்னா ஃபோர் அவுட் ஆஃப் ஃபைவ் வந்து கொடுப்பேன். ஃபோர் கொடுக்குற அளவுக்கு படம் வந்து ரொம்ப ஒர்த். அண்ட் காலையில் சூரி சார் வந்து பார்த்தேன். சூரி சார் வந்து அவர் இப்போ ஒரு நல்ல ஹீரோவாக வராரு, நல்ல ஒரு ஆக்டராக இருக்கார் அப்படின்னும் போது அவர் நினச்சிருந்தா அந்த காலையில் படம் பார்க்க F D F S வரும்போது அந்த பவுன்சஸ் எல்லாம் வச்சு ஒரு மாதிரி அந்த தனியாக வந்து அப்படியே காரில் ஏறி இருக்கலாம். பட் அவர் அங்கேருந்து வந்தார். படத்தோட சக்ஸஸ் பற்றி ஒவ்வொருத்தங்களும் பேசினாங்க. அது ஒவ்வொருத்தங்க அவரோட சக்ஸஸ் பற்றி பேசுறத காது கொடுத்து கேட்டார். எல்லாருமே வந்து அந்த ஆடியன்ஸை ப்ராப்பராக க்ரீட் பண்ணார். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆக்டர் வளர்ந்து வரும்போது அவருக்கு இந்த சக்ஸஸ் தேவை அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். இந்த மாதிரியான ஸ்டோரி தேவைன்னு சொல்லுவேன். ரெண்டாவது சூரிய சாருக்கு ஏற்ற மாதிரியான கதை. நீங்க சூரிய சாரோட பாடி லாங்குவேஜ் பார்த்துருப்பீங்க, சூரிய சாரோட ஆக்டிங் பார்த்துருப்பீங்க, அவரோட லுக்கு பார்த்துருப்பீங்க. சூரிய சாருக்கு ஏற்ற மாதிரியான படம் கான்செப்ட் இது. இதை வந்து அவர் சூப்பராக வந்து கிடைச்ச அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. அண்ட் நல்ல ஒரு இம்பாக்ட் வந்து கிரியேட் ஆயிருக்கு படம்னு சொல்லுவேன்.
ப்ரோ, நார்மலாக ராஜ்கிரன்னாலே ஒரு ரகட் பாய் கேரக்டர் தான் இருக்கும் மோஸ்ட்லி. ஸோ இந்த படத்தில் அவருக்கான கேரக்டர் எப்படி கொடுத்தாரு?
ராஜ்கிரண் சாரை வந்து நம்ம எப்பயுமே வந்து அந்த நல்ல எலும்பெல்லாம் கிடச்சிக்கிட்டு ஒரு மாதிரி முரட்டுத்தனமா பார்த்துருப்போம். அதை அப்படியே கொஞ்சம் லைட்டாக பிரேக் பண்ணது வந்து ரஜினி முருகன். அங்கே வந்து அவரை கொஞ்சம் அந்த தாத்தா கேரக்டர் மாதிரி காமிச்சாங்க. அந்த கேரக்டரை டோட்டலாக எமோஷனலாக எந்த அளவுக்கு காமிக்க முடியுமோ காமிச்சு ஆடியன்ஸோட கனெக்ட் பண்ண வச்சு நம்ம இந்த படத்துல இந்த எமோஷனல் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட் மாதிரிலாம் வைப்பாங்க, இல்லை ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணுற மாதிரி. அது இங்கே ராஜ்கிரண் சாரை வச்சு இது பண்ணுறாங்க. நான் ஸ்டோரி ரிவீல் பண்ணல, பட் ராஜ்கிரண் சாரோட கேரக்டர் செம்ம இம்பாக்ட்ஃபுல்லாக இருக்குது. ராஜ்கிரண் சார் இந்த வயசுல நடிக்கிறாரு, ஆனால் அவர் வந்து பண்ணுற அந்த ஒரு ஹாஃப் அன் அவர் சீக்வன்ஸ் வந்து சூப்பராக இம்பாக்ட் இருக்குது அப்படின்னா அதுதான் சினிமா. அண்ட் அதுதான் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ். அந்த லெவலில் நம்ம பேசுகிறோம்னா அதுக்கேற்ற மாதிரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு.
ஓகே ப்ரோ, இந்த TOURIST FAMILY படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கதையை அடுத்த ப அடுத்த இடத்துக்கு கொண்டு போகிறது அந்த குட்டி பையனோட கேரக்டராக இருக்கும். ஸோ மாமன் படத்தில் வந்து அந்த குட்டி பையனோட கேரக்டர் பெருசாக காமிச்சிருப்பாங்க மாப்பிள்ளைன்றது. அது
ஆக்சுவலா வந்து அந்த குட்டி பையனோட கேரக்டர் நல்லா இருக்கு. அந்த குட்டி பையன் பண்ற ஒரு சில விஷயங்கள்லாம் நமக்கு லைட்டா இரிட்டேட் ஆகிற மாதிரி இருக்கு. Which means கதையை வந்து ப்ராப்பரா செட் பண்ணியிருக்காங்க, அந்த கேரக்டர் கரெக்டா செட் ஆயிருக்குன்னு அர்த்தம். பட் அந்த பையனோட அந்த அந்த பையனை வந்து இந்த வயசுல என்ன அந்த பையன்ட்ட வந்து இன்புட் எடுக்க முடியுமோ அந்த இன்புட் எடுத்திருக்காங்க. அந்த பையனை இந்த படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி மேபி கொஞ்சம் ஒரு ரெண்டு மாசம் வந்து நல்லா ஆக்டிங் கிளாஸ் எல்லாம் சேர்த்து விட்டு கொஞ்சம் அவனுக்கு ஆக்டிங் எல்லாம் சொல்லி கொடுத்து மட்டும் இந்த படத்தை எடுத்திருந்தாங்க வச்சுக்கோங்களேன், அது இன்னும் ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் ஆயிருக்கும். இன்னும் அது நிறைய பேர் பேசுற மாதிரி இருந்திருக்கும். ஏன்னா அந்த பையன் கேரக்டர் தான் ஒரு ஆங்கர். நீங்க சொல்ற மாதிரி அந்த ஒரு ஆங்கர் கேரக்டர் ப்ளே பண்றது அந்த குட்டி பையன் தான். அந்த மருமகனா ப்ளே பண்ற அந்த குட்டி பையன் தான். அவனுக்கு மட்டும் அந்த படத்தோட டீம் படத்தோட கதையில நல்லா கான்செப்ட் அந்த இதுல ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்னும் போது கொஞ்சம் அவனுக்கு ட்ரைனிங் கொடுத்துருந்தாங்க வச்சுக்கோங்களேன், செம்மையா இருந்திருக்கும். அது மட்டும் தான் லைட்டா அந்த பையனோட அந்த இது. பட் அந்த வயசுல அந்த பசங்க அந்த மாதிரி நடிக்கிறதே வந்து பெரிய விஷயம். ஓகே, சாட்டிஸ்ஃபைடான ஒரு ஃபிலிம்.
சுவாசிகா இப்போ ரெகுலராக நிறைய படம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படத்தில்
இப்போ லப்பர் பந்துலே அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான அந்த ஒரு போல்டு லேடி கேரக்டர் வந்து செட் ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ இருக்க படத்துல வந்து எப்படின்னா ஹீரோயினா இருக்கட்டும் இல்லை ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு லேடியை காமிக்கிறாங்கன்னா அந்த திமிரு தென்னை விட்டு அந்த மாதிரி காமிச்சிடுறாங்க மாடர்ன் சொசைட்டிக்கு ஏற்ற மாதிரி. பட் நீங்க இவங்கள மாதிரியான ஒரு ஹீரோயினை வந்து கரெக்டாக ஒரு அக்கா கேரக்டர்ல பிளேஸ் பண்ணி அவங்களோட அந்த போல்ட்னஸ், லப்பர் பந்தில் என்ன போல்டு இருக்குமோ அதே போல்டு இங்கேயும் இருக்கு. அந்த ஒரு அந்த ஸ்ட்ராங்கா அந்த ஒரு கேரக்டர் இருக்கு, அது நின்று பேசுது. அவங்க கேரளால அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமான்னு தெரியல. பட் அது நான் அந்த அளவுக்கு வந்து அவங்க கேரளால அவங்க மலையாளம் படம் பண்ணி நான் அந்த அளவுக்கு பார்க்கல. பட் தமிழ் படத்துல அவங்க வந்து பண்ற கேரக்டர் எல்லாமே நல்லா இருக்கு. தமிழ் சினிமால அவங்களுக்கு ஒரு பெரிய ஃபியூச்சர் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே ப்ரோ, இப்போ படம் பார்த்துட்டு வரவங்க எல்லாருமே அழுதுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி வராங்க. ஸோ இந்த இம்பாக்ட் வந்து எல்லா வர எல்லாருக்குமே கனெக்ட் ஆகும்.
எல்லாருக்குமே இருக்குமான்னு தெரியல ப்ரோ. பட் ஆனா வந்து ஒரு மெச்சோர்ட் ஆடியன்ஸ் இருப்பாங்க. மெச்சோர்ட் ஆடியன்ஸ்னா மெச்சோர்ட் பீப்புள் இருப்பாங்கல்ல, இந்த கல்யாணம் ஆகிட்டு இருக்கவங்க இல்ல அதுக்கு மேல கொஞ்சம் வயசுல இருக்கவங்க, அவங்க எல்லாருக்குமே கனெக்ட் ஆகும். ஆனா நான் பார்க்கும்போது நல்ல கிளாப்ஸ் எல்லாம் இருந்துச்சு படத்துல. ஏன்னா நம்ம ஒரு ஃபன் படத்துக்கு போயிட்டு கிளாப்ஸ் இருக்கிறது, காமெடி படத்துக்கு போயிட்டு ஒரு கிளாப்ஸ் இருக்கிறது, நல்ல என்டர்டெய்னர் இருக்கு, அதெல்லாம் வேற. பட் இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி ட்ராமா, ஃபேமிலியில எமோஷனலா ஒரு விஷயத்த காமிக்கிறாங்க, அங்க கிளாப் இருக்கா அப்படின்னா அப்போ படம் கான்செப்ட், படத்தோட கோர் நல்லா இருக்குன்னு அர்த்தம். படம் நல்லா இருக்கு.